வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
குழந்தைங்களோட ஆசை நியாயமாக இருந்தாலுமே பெற்றோரோட ஆசை எப்படி இருக்குன்னா, அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளே இருந்தால் பரவாயில்ல. ரொம்ப யோசனை பண்ணி கல்யாணங்கிறது வந்து எப்படியும் கணவனை என்கிட்ட அழைச்சிட்டு வந்துடும்னு நினச்சி நான் வந்து வயசை விட்டுட்டேன். தப்புன்னு சொல்ல முடியாது. இந்த பெண்ணாக பிறந்துட்டு இது மாதிரிலாம் பேசுறியா, அது நம்ம அது மாதிரிலாம் கேட்கவே முடியாது. அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குது. ஸோ அதுக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு பையனை பிடிச்சி கொடுக்கணும்.
வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா.
எப்போ வந்தீங்க தஞ்சாவூர்லேருந்து?
நேற்று நைட்டு வந்துட்டுமா.
நான் கும்பகோணத்துலேருந்து மிட் நைட் வந்தேன். இப்போ நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு இருக்கோம் வேலையை. இல்லைன்னா நம்ம யூஎஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்மளால் எல்லா வேலையும் முடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக யூஎஸ் போகிறாங்க. இரு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலுமே கல்யாண மாலை எதுக்காக இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னாக்க, அங்கே இருக்கிற வரன் தேடுறவங்க இல்லைன்னா தமிழ் சுவைஞர்கள் எல்லாரும் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். ஏன்னா ஓ வந்தீங்க இப்போ எங்களுக்கு தெரியவே தெரியாது மேடம் அப்படின்னு அப்புறம் ஃபோன் பண்ணால் பிரயோஜனம் கிடையாது. அதற்காக தான் நம்ம நாலு ஊர்களில் பண்ணுறோம்.
டேட்டை நோட் பண்ணிக்கணும்.
டேட்டை நோட் பண்ணிக்கணும். ஏன்னா விஜயதசமி கல்யாண மாலையினுடைய ஆனிவர்சரிங்கிறதே விஜயதசமி தான். ஆக்சுவலாக சொல்ல போனால் அக்டோபர் எட்டாம் தேதி இரண்டாயிரமாவது ஆண்டு தொடங்கப்பட்டது. விஜயதசமியை தான் நாம் வந்து நம்முடைய ஆனிவர்சரியாக கொண்டாடுறோம். அந்த விஜயதசமி அன்னைக்கு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி அன்று டேம்பால நடக்கிறது கல்யாண மாலை முதல் படப்பிடிப்பு. பதிமூன்றாம் தேதி ஹியூஸ்டன், டெக்ஸஸ் ஹியூஸ்டன்ல நடக்கிறது. அதே மாதிரி திரும்ப பத்தொன்பதாம் தேதி அட்லாண்டால நடக்கிறது. இருபதாம் தேதி டெட்ராய்ட்ல நடக்கிறது. நான்கு ஊர்கள்லையும் நான்கு ஊருக்கும் வரக்கூடியவர்களும், ஏன்னா யூஎஸ்ல வந்து நாலு ஊர்ல இருக்கிறவங்க தான் வரணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே தெரியும், ஒரு முந்நூறு மைல் நானூறு மைல் டிராவல் பண்றதுங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கண்டிப்பா டிராவல் பண்ணி வரக்கூடியவங்க எந்த லொக்கேஷனா இருந்தாலும் வரன் தேடுறவங்க இல்லைன்னா வந்து நல்ல நிகழ்ச்சி தமிழ் நிகழ்ச்சியை பார்க்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பா வாங்க. மிகச்சிறந்த பேச்சாளர்கள் இருக்காங்க. ரெண்டு ஊர்ல பேச்சரங்கம், ரெண்டு ஊர்ல பட்டிமன்றம். டாம்பா ஹியூஸ்டன்ல பட்டிமன்றம் நடக்கிறது. அட்லாண்டா அண்ட் டெட்ராய்ட்ல பேச்சரங்கம் நடக்கிறது. புலவர் ராமலிங்கம் அவர்கள், கவிதா ஜவஹர் அவர்கள், பர்வீன் சுல்தான் அவர்கள், சுஜித் அவர்கள் நாலு பேரும் வந்து சிறப்பு பேச்சாளர்களாக வருகிறார்கள். அதை தவிர நாங்கள்லாம் வரோம். வரன் அறிமுகம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல கல்யாண மாலை திரு மோகனை பார்த்து தனிப்பட்ட முறையில் அந்த எக்ஸ்க்ளூசிவ் matrimony யில பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் நீங்க வந்து நம்மளுடைய கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த எண்ணுக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். நீங்க எந்த ஊருக்கு வர முடியுமோ அதற்கான இதை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய சாரோட செக்ரட்டரி வந்து அலைன் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாரும் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மிகப்பெரிய ஆசை. எங்கள் உங்களுக்கும் அதுதான் ஆசை. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல சின்னதாக ஒரு மறந்து போயோ இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி பற்றின இது வந்து சேராமையோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நாங்கள் விரும்பி கேட்டுக்கிறோம். ஓகேவா மோகன் சார்?
கரெக்ட்மா.
ஓகே. இப்போது நான் ஏதோ ஒன்று ஆரம்பித்தேன், யூஎஸ்க்கு போயிட்டேன்னா நம்ம இப்போ இந்த நேற்றுக்கு இல்லை வந்துட்டேன் வந்துட்டேன் இப்போ நம்ம வந்து தொடர்ந்து இந்த டவுன் சவுத்தில் பயணம் பண்ணுறோம் இல்லையா?
இப்போ இங்கே வந்துட்டீங்களா திரும்ப? சரி சரி.
தஞ்சாவூர், கும்பகோணம், கும்பகோணத்துக்கு உள்ளே இருக்கிற சில ஊர்களுக்கு, சின்ன சின்ன ஊர்களுக்கெல்லாம் கூட நிறைய விஷயத்துக்காக நம்ம கோயிலுக்கு போகிறது, இல்லைன்னா ஏதோ ஒன்று matrimony நீட் இருக்கிறதுலாம் பயணப்படுறோம். எனக்கு என்ன அதை திரும்ப திரும்ப அவங்களெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னாக்க, இந்த மெட்ரோஸில் இருக்கிறவாளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு இருக்கிற சேலஞ்சை விட அந்த ஊர்களில் இருக்கிறவங்க வசதியானவர்களுக்கு இன்னும் ஜாஸ்தி சேலஞ்சாக இருக்குது. அது ஏன் அவங்க அவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க?
காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்கிறத விட புரிதல் தன்மை இருக்கு இல்லையா, அதில் வந்து என்னென்ன லெவல், அது இங்கே உள்ளவங்களோட புரிதல் தன்மை வேறு, அங்கே உள்ளவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிசர்வேஷனோட உள்ள புரிதல் தன்மை இல்லாமல் இல்லை. எல்லாருக்கும் அந்த கிளாரிட்டி இருக்குது. Because பசங்கள்லாம் படித்தாச்சு.
கரெக்ட்.
ஒவ்வொரு ஊரில் போய் பார்த்தா லண்டனில் இருக்கான், யூஎஸில் இருக்கான், அந்த மாதிரி தானே தவிர, அதை தவிர சென்னையிலேயே படித்து, இல்லை பெங்களூரில் படித்து, இல்லை ஹைதராபாத்தில் படித்து, இல்லை பூனேயில் படிக்கிற பசங்களோட இது ரெக்குவயர்மெண்ட் எப்படி இருக்குதுன்னா, மெட்ரோ சிட்டிஸாக இருக்கட்டும், எனக்கு டவுன் சவுத் எதுவும் வேண்டாம்ங்கிற லெவலில் பாவம். அதாவது குழந்தைங்களோட ஆசை நியாயமாக இருந்தாலுமே பெற்றோரோட ஆசை எப்படி இருக்குன்னா, அந்த டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே இருந்தால் பரவாயில்ல, அவள் அடிக்கடி வந்து போனால் பரவாயில்ல, அந்த பையன் என்னோடய பிஸ்னஸை மெயினாக பார்த்துக்கூடிய பையன், பையங்களோட ஆசைகள் வந்து முடிஞ்ச அளவு நிறைவேற்றப்படும். ஏன்னா பெண் சப்ஜெக்ட் டு மைக்ரேஷன். பட் பெண்களோட ஆசை அவங்க கரெக்டாக ஃபுல்ஃபில் ஆகுமான்னு கேட்டால் அவள் கிளம்பி எங்கேயோ வந்து தான் ஆகணும். கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னி வரைக்கும் அந்த மெத்தட் இன்னும் மாறல. அவள் வந்து மைக்ரேட் பண்ணி இன்னொரு இடத்துக்கு வந்து தான் ஆகணும். அப்படி வரும்போது சில இடங்களில் வந்து அது சேலஞ்ச் ஆகிடுது. அதனால் எதுக்கு ஏன் காரணம், அவங்களோட தேடுதலில் என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் வருதுங்கிறதுக்கு வந்து, அதாவது ஒரு பொண்ணாக இருப்பாங்க, இல்லை அத்தனை சொத்துக்கும் அதிபதியாக இருக்க சான்ஸ் இருக்குது, இல்லை ரெண்டு பொண்ணாக இருப்பாங்க, அவங்க தான் வந்து ஆப்ரேஷனில் இருப்பாங்க. அப்பாவோட பிஸ்னஸில் அப்பாவை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விடலான்னு சொல்லிட்டு எஜுகேஷனுக்கு அப்புறம் நேரம் வந்து உட்காந்து என் எங்கேயும் வெளியில் வேலை செய்யாமல், ஏன்னா வசதி இருக்கிறதுனால தன்னோட அப்பாவோட பிஸ்னஸுக்கு வந்து தன்னை அர்ப்பணிச்சுக்கிறது. நேற்று கூட திருச்சியில் ஒரு பெண்ணை பார்த்து பேசிகிட்டு இருந்தபோது அந்த பெண்ணு வந்து சிட்டியில் படிச்சிருக்கா, பட் கிராமத்தில் உட்காந்து அப்பாவோட பிஸ்னஸை இண்டு எடுக்கலாம் பேசுகிறா. அவள்கிட்ட பேசும்போது ஆச்சரியமாக இருக்குது, எது என்னடா இது, இது ஒரு கிராமத்து பொண்ணு பேசுகிற பேச்சா இதுன்னு நமக்கு அஸ்டானிஷிங் அது மாதிரி இருக்குது.
ம்
எங்கே பாவனால நான் இப்போ இது பண்ண முடியும்? ரொம்ப யோசனை பண்ணி சொன்னா, கல்யாணங்கிறது வந்து எப்படியும் கணவனை என்கிட்ட அழைச்சிட்டு வந்துடும்னு நினச்சி நான் வந்து வயசை விட்டுட்டேன், கொஞ்சம் வயசாகி போச்சு. அதாவது இருபத்தாறுலேருந்து இருபத்தி ஏழு ஆயிருக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுலேயே மிஸ் பண்ணிட்டோம் நாங்கள். அதனால நீங்கள் சொல்லுங்கள் அங்கிள், இது வந்து என்ன நியாயம்னு சொல்கிறீங்களோ அதை எடுத்துக்கிறோம். ரொம்ப விஸ்தீர்ணமாக பார்க்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த தொழிலை வந்து மேஜர் போர்ஷன் என்னோடய ஆப்ரேஷனில் இருக்குது.
ம்.
அந்த தொழிலை வந்து ஊர் மாற்ற முடியாது. ரெண்டு விஷயம் என்ன, ஏதோ கார்பரேட் கம்பெனியில் வேலை பண்ணேன்னா எங்கே வேணால் நான் மாற்றல் கேட்டுட்டு போயிடலாம். ஆனால் இதுக்கு மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை நான் மாட்டிகிட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். உண்மையிலேயே அந்த உண்மைகள் வந்து நமக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக அது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. இந்த பெண்ணாக வந்துட்டு இது மாதிரிலாம் பேசுறியா, அது மாதிரிலாம் நம்ம அது மாதிரிலாம் கேட்கவே முடியாது. அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குது. ஸோ அதுக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு பையனை பிடிச்சி கொடுக்கணும். இன்னொரு கும்போணம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் பெரிய ஸ்கூலினுடைய ஓனர், அந்த பொண்ணு தான் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பார்த்துக்கிறா. அவளுக்கு எப்படி கொடுக்கணுன்னா அந்த ஏரியாக்குள்ளே படித்து வேலையில் இருக்க பையனாக இருக்கணும். ஆனால் அவளோட சம்பாத்தியமே ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ அந்த அந்த மாதிரி ஏரியாவில் சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பையனை தவிர வேறு யாருக்கும் பெரிய ஏர்னிங் இருக்காது.
கரெக்ட்.
ஒரு அங்கே ஐடி கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, ஒன்றும் கிடையாது, பெரிய தொழில் கிடையாது. இந்த இடங்களில் தான் வந்து நம்மளோட சர்வீஸினுடைய இன்டென்சிட்டி கரெக்டாக புரிஞ்சுக்கப்படுது. ஏன்னா என்ன பண்ணுறோம்னா ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் டைம் எடுத்துக்கிறோம். எடுத்து கொடுக்குற ஒரே ஒரு வரனில் அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டு வரோம். பயங்கர ஹாப்பி ஆகிடுறாங்க. இந்த ஊரில் இதை தேடி கூட என்னால் சாதிக்க முடியல, கல்யாண மாலையோட சாதிக்க முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து அவங்க அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஒரு வெட்டிங் முடிஞ்ச ரிசப்ஷனுக்கு போயிருக்கோம், அதுக்கு தான் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். பார்த்தா சிங்கப்பூரில் ஒரு ஃபேமிலி, அவங்க எப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணும் எப்படி இருந்தாலும் சிங்கப்பூரில் தான் வந்து செட்டில் ஆகணுங்கிற ஒரு கண்டிஷனோட மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க. பா நம்மளும் பார்த்தோம், எல்லாம் பண்ணி பார்த்தோம். வந்து இங்கே வந்து மாப்பிள்ளை பார்த்து, பெங்களூரில் மாப்பிள்ளை பார்த்து எல்லாத்தையும் பண்ணிவிட்டு மைக்ரேஷன் இங்கேருந்து அங்கே பையனை கொண்டு வரதுல வந்து பிரச்சனை இருந்தது. சிங்கப்பூரில் பெருமாள் கோயிலுக்கு போயிருந்த போது அந்த பெண்ணும் இருந்தால் அந்த பெண்ணிட்ட சொன்னேன், இந்த பெருமாள்கிட்ட மாத்திரம் நீ ஒரு ஒரே சின்ன விண்ணப்பம் ஒன்று போட்டு வை, எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மாவை அதிகமாக தேட விடாமல், நான் ஒரே பெண்ணாக இருக்கிறதுனால அவங்க என்னை விட்டு அதிகமாக விலகி இருக்க சான்ஸ் இல்லை, அதனால் நான் சிங்கப்பூருக்குள்ளேயே இருக்கணும், எனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டாக பிடிச்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமாள்கிட்ட வேண்டிக்கோ நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த பெருமாள்கிட்ட அவள் அதே மாதிரி டெய்லி போய் வேண்டிட்டாளாம்.
ம்.
அந்த பெருமாள் என்ன பண்ணியிருக்காருன்னா, திரும்பி பார், உன் பக்கத்தில் ஒரு பையன் நிற்கிறான் பார், அவன் தான் உன் ஹஸ்பண்ட்னு சொல்லி அந்த மாதிரி. அதாவது இது வந்து நம்ம மனசுலேருந்து ஏற்பட்ட ஒரு ஆசீர்வாதம் தான். ஆனால் அதுதான் சத்தியமாச்சு. அது
கரெக்ட் கரெக்ட். இல்லை இல்லை, அது உண்மையா ஆத்மார்த்தமா சொன்னா அந்த வாழ்த்துக்கள் பலிக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து
அந்த பெண்ணோட அம்மா, சார் வேற ஒன்றுமே இல்லை சார், இந்த பெண்ணுக்கு ஒரு கணவன் கிடைச்சான்னா உங்கள் வாக்கு தான் சார் அதில். அப்படி எவ்வளோ பெரிய விஷயம் அது.
பெரிய விஷயம் சார், பெரிய விஷயம் சார்.